Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் மட்டம் தட்டுனாங்களோ அவங்களே ஆச்சரியப்படும்படியா உங்க வாழ்க்கையை ஆண்டவர் மாற்ற போறாரு. விசுவாசிக்கிறீங்களா? கண்டிப்பாங்க. உங்களை யாரெல்லாம் ஒண்ணுக்கும் உதவாதவங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்களோ அவங்கள எல்லாம் ஆண்டவர் நேசிக்கிறாரு. உங்களை உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் உங்களை ஒண்ணுக்கும் உதவாதவன் ஒண்ணுக்கும் உதவாதவ அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்காங்களோ அவங்க கண்கள் கண்டு ஆச்சரியப்படும்படியா உங்க வாழ்க்கையை ஆண்டவர் உயர்த்த போறாரு. கலங்காதீங்க. வாழ்க்கையில பாருங்க, மனிதர்கள் நாக்குல வந்து எலும்பு கிடையாது. அந்த நாக்குல எலும்பே இல்லாத அந்த நாக்கை வச்சு அடுத்தவங்களை ஏதாவது காயப்படுத்தி மனசை கஷ்டப்படுத்தி அதுல ஒரு சந்தோஷப்படுறது நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க. இப்படி ஏதோ அவங்களால எதுவுமே பண்ண முடியாம ஒரு தொழில்ல ஒரு நஷ்டம், விரக்தி, வேதனை, சமாதானம் இல்லாம ஏற்கனவே மனசுல காயத்தோட இருக்கிறவங்கள பார்த்து சிலவங்க அவங்க மனசு காயப்படும் படியா, அவங்க மனசு காயப்படும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதே கிடையாது. கூட கொஞ்சம் அவங்க மனசை காயப்படுத்தும்படியா வார்த்தைகளை சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நீ எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது, நீ ஒண்ணுக்கும் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்குவாங்க. இப்படி ஒதுக்குறவங்கள தான் ஆண்டவர் நேசிக்கிறாரு. யாரெல்லாம் உங்களை நீ ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி ஒதுக்குறாங்களோ நீங்கெல்லாம் பாக்கியவான்கள். ஏன்னா உங்க ஆண்டவர் நேசிக்கிறார்ல. மனுஷன் உங்ககிட்ட அன்பை காணிச்சு உங்களுக்கு தேவையானது எல்லாமே உங்க வாழ்க்கையில கிடைச்சிட்டுன்னு வைங்களேன், கண்டிப்பா நீங்க ஆண்டவரை நோக்கி வருவீங்களா அப்படின்னா ஒரு கொஸ்டின் மார்க் தான். உங்களை எல்லாரும் ஒதுக்குறாங்களா? சந்தோஷப்படுங்க. ஆண்டவர் நேசிக்கிறவங்கள மனுஷனுக்கு பிடிக்காது, பிரிச்சு வச்சிருப்பாரு. எல்லாரும் உங்ககிட்ட அந்யூன்யமா இல்லையா? உங்க எல்லாரும் உங்களை ஒதுக்கி ஓரங்கட்டி குடும்பத்துல இருந்தனாலும் சரி, உறவு முறைகள்ல இருந்தனாலும் சரி, எதுலனாலும் சரி பிரிச்சு வைக்கிறாங்களா? சந்தோஷப்படுங்க. இப்படி யாருமே இல்லாம தனிமை இருக்கிற உங்களை ஆண்டவர் நேசிச்சு வழி நடத்த ஆயத்தமா இருக்கிறாரு. அந்த ஆண்டவர் யாரெல்லாம் உங்களை மட்டம் தட்டி வச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டத்தை உண்டாக்குனாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து ஒண்ணுக்குமே உதவாதவன், இவனை கொண்டு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறாங்களோ, இவளை கொண்டு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறாங்களோ, அவங்களதான் ஆண்டவர் உயர்த்த போறாரு. ஆமீன், ஹல்லேலூயா. மோசே பாருங்க, மோசேக்கு வந்து திக்குவாய், ஒழுங்கா பேச முடியாது. அப்போ அப்படி ஒண்ணு, அதாவது கரெக்டான வேர்டை அவங்களால ஒழுங்கா உச்சரிக்க முடியாது. அப்படிப்பட்ட மோசேயை கொண்டுதான் ஆண்டவர் என்ன செய்தாரு? இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்திச்சுட்டு போனாரு. இப்போ அதே போல தாவீது பாருங்க, ஆடு மேய்ச்சல் தொழில், அழகில்லாதவன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டவன். அவரை நேசிச்சுதான் ஆண்டவர் அவரை ராஜாவா உயர்த்தினாரு. இப்போ உங்க வாழ்க்கையில எல்லார்த்துக்கிட்டையும் எல்லாரும் நேசமா இருக்காங்க, எனக்கிட்ட மட்டும் யாரும் பாசமா இல்லை. எல்லாரும் நல்லா ஏர்ன் பண்றாங்க, சம்பாதிக்கிறாங்க, ஆனா நான் பாரு எதை தொட்டாலும் எனக்கு நஷ்டமா வருது. எல்லாத்துக்கும் கற்பத்தின் கனி இருக்கு, ஆனா என் வாழ்க்கையில கற்பத்தின் கனி இல்லை. என் கூட படிச்ச எல்லாத்துக்கும் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லி எதுவுமே நடக்காது, நான் வந்து ஒரு ஆஹ் புத்திசாலி இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் படிச்சாலும் என் வாழ் எனக்கு படிப்புல ஒரு முன்னேற்றம் வராது, நான் இப்படிதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கலவரையோட நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களை நேசிக்க ஆண்டவர் உங்க கூட இருக்கிறாங்க. அவர் இந்த உலகத்துல எல்லாரும் விச்ச அளவுக்கு உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அவருக்கு எல்லாராலும் ஒதுக்கப்பட்டவங்களை தான் பிடிக்கும். இன்னைக்கு உங்களை எல்லாரும் ஒதுக்கி தள்ளுறாங்கல்ல, ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டி வச்சிருக்காங்கல்ல, இப்படி ஒன்றுக்குமே உதவாத அந்த கல்லை தான் ஆனா தலை க அழகான ஒரு இதை ஆண்டவர் ஆக்கி வச்சிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில எல்லாரும் ஒன்னா கொண்டு பிரயோஜனம் இல்லை, நீ எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவ, நீ எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ள உங்களை தான் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிக்க போறாரு. அதுவும் அவங்க பார்த்து அவங்க கண்கள் காணும்படியா ஆச்சரியமான ஆசீர்வாதத்தை தர போறாரு. இப்ப நம்ம பைபிள்லாம்
ஏசாயா அறுபதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஆமேன், ஹல்லேலூயா. நித்திய மாட்சிமையாக ஆண்டவர் தரக்கூடிய அந்த மாட்சிமை என்றைக்குமே அழியாத மாட்சிமையாகவும் அது தலைமுறை தலைமுறையும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட உங்களுக்கு நித்திய மாட்சிமையை ஆண்டவர் தந்து உங்கள் வாழ்க்கையில் தலைமுறை தலைமுறையாக மகிழ்ச்சியை தருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாளில் சொல்கிறாரு.
உங்க வாழ்க்கை நீங்களே யோசித்து வர பார்க்க முடியாத ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையா மாறப்போகுது.
அதுக்கு இங்க ஒண்ணே ஒண்ணு பண்ணணும், விசுவாசிக்கணுங்க. யார் என்னைய மட்டம் தட்டுனாலும், யார் என்னைய எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளுனாலும், என் ஏசப்பா என் கூட தான் இருக்கிறாரு, என்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. தாவீதை ஆசீர்வதிச்ச ஆண்டவர் என்ன ஆசீர்வதிப்பாரு. மோசைய வழி நடத்த கிருபை செய்த ஆண்டவர், இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்த கிருபை செய்த ஆண்டவர் என்னை கொண்டு ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் இந்த உலகத்துல என்னை உண்டாக்கி இருக்கிறாரு. கண்டிப்பா அவர் நோக்கத்தை நிறைவேற்ற என்ன கொண்டு ஆண்டவர் வந்து ஏதோ ஒண்ணு பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட விசுவாசம் வைக்க வைக்கத்தான் உங்க வாழ்க்கை அற்புதமா மாறும். பிரியமானவர்களே, எல்லாரும் மனிதன் அன்பா இல்லைன்ன உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா சோர்ந்து போயிடுறாங்க. நிறைய பாருங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு அளவு கடந்த பாசத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. லாஸ்ட் காலத்துல பிள்ளை பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த பிள்ளை வளர்ந்து பெரியவனாகி இல்லைன்னா பெரியவளாகி படிச்சு ஒரு நல்ல ஒரு வேலையில வந்த பிறகு, எல்லா பிள்ளையும் நான் சொல்ல மாட்டேங்க, குறிப்பிட்டவர் சரியா, வந்த பிறகு தாய் தகப்பனை கவனிக்காம விட்டுறாங்க. அப்போ உடனே அந்த தாய் தகப்பனுக்கு எதுவுமே இல்லை வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு மன சூழ்நிலை. உங்களுக்காக ஆண்டவர் இருக்கிறாரு. இங்க ஆண்டவர் மீது நம்பிக்கை வைங்க. பெத்த பிள்ளைங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைங்க மீது நம்பிக்கை வச்சுட்டு இன்னைக்கு நீங்க கண்ணீர் வடிக்கிற ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு தானே இருக்கீங்க. அந்த நம்பிக்கையை கொஞ்சம் ஆண்டவர் பக்கம் திருப்புங்க. கண்டிப்பா ஆண்டவர் கைவிடுகிற தேவன் இல்லை, ஜீவனுள்ள தேவன். உங்களுக்கு யாருமே இல்லாம தனிமையில என் வேதனை புரிஞ்சுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி கவலையோட இருக்கீங்களா? உங்களை வேதனையை புரிஞ்சுக்கிட்டு உங்களை வழி நடத்தி செல்ல ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறாரு. என் அருமையான மகனே, என் அருமையான மகளே, கலங்காத, நான் உன் கூட தான் இருக்கிறேன். நான் உன்னை கரம் பிடிச்ச வழி நடத்துவேம்மா. எதுக்காக நீ கவலைப்படுற? உனக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்குறியா? உன்னை உண்டாக்கின தேவனாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து உங்களை கரங்களை அணைச்சி உங்களை ஆறுதல் படுத்துகிற தேவனா அவர் இருக்கிறாரு. இனி உங்க கண்கள்ல கலக்கம் வரக்கூடாது. எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்கல்ல, இனி உங்களை பிரயோஜனம் உள்ள ஒரு பாண்டமா ஆண்டவர் வணைய போறாரு. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதம். அதுவும் யாரெல்லாம் உங்களை எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன், எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவ அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டி வச்சிருக்காங்களோ அவங்க கண்கள் ஆச்சரியப்படும்படியா உங்க ஆசீர்வாதத்தை ஆண்டவர் வழி நடத்த போறாரு. நிறைய குடும்பத்துல கணவன் மனைவியை பார்த்து சொல்ற வார்த்தை, வீட்டுல சும்மா தானே இருக்கிற, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டுறாங்களா? உங்களை நேசிக்கிற ஆண்டவர் உங்களை கொண்டு பல நோக்கங்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. நீங்க அந்த நோக்கத்துக்கு நீங்க ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. மனித அன்பை நாடி நாடி ஓடி இன்னைக்கு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டவருடைய அன்பை நாடுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை அற்புதமா மாறும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கும் கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவ அப்படின்னு சொல்லி ஒதுக்குனது நிமித்தமாக கண்ணீரோட மனபாரத்தோட இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்வேன் என்று சொன்னவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அதிசயம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்வதற்காக நன்றியப்பா, அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன் ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுக்குன உங்க வாழ்க்கைய அடுத்தவங்க கண்கள் காணும்படி ஆச்சரியமா மாற்ற போறாரு. விசுவாசிங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன் ஆமேன். ஹல்லேலூயா.